வணக்கம் பத்மநாதன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து பாத்தீங்கன்னா மாஞ்சோலை என்ற சுற்றுலாத்தலம் இருக்கிறது. இந்த சுற்றுலாத்தலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தினந்தோறும் 10 வாகனங்கள் வந்து இந்த மணிமுத்தால வந்து அந்த சுற்றுலா பயணிகளுக்கு வந்து அனுமதி உண்டு மாஞ்சோலை செல்வதற்கு. கடந்த சில வாரத்துக்கு முன்பாக அங்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர் கனமழை காரணமாக அந்த மணிமுத்தாறு அருவி கூட தடை விதிக்கப்பட்டு கடந்த 5 நாட்களுக்கு பிறகு அந்த மணிமுத்தாறு அருவிக்கு வந்து அனுமதி சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறையினர் வந்து அனுமதி அளித்தனர். ஆனால் இந்த மாஞ்சோலை பகுதிக்கு சுமார் 8 நாட்களுக்கு பிறகு இன்றுதான் இந்த வனத்துறையினர் வந்து தற்போது சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதியானது இன்று வழங்கப்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு 10 வாகனங்கள் அனுமதிக்கப்படும் என்று வனத்துறையினர் தெரிவித்த நிலையில் இன்று காலை வந்து சுற்றுலா பயணிகள் மாஞ்சோலை பகுதிக்கு வந்து சென்றிருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த மாஞ்சோலை பகுதியில் சுற்றுலா பயணிகள் வருகையானது சனி ஞாயிறு மற்றும் வாரத்தில் 2 தினங்கள் வந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவார்கள். அது மட்டும் இல்ல, குதிரைவெட்டி, மாஞ்சோலை போன்ற பகுதிகளுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து தினந்தோறும் வருவது வழக்கம். ஆனால் இந்த தடை காரணமாக 8 நாளுக்கு பிறகு இந்த வனத்துறை அறிவிப்பு காரணமாக இன்று முதல் சுற்றுலா பயணிகள் வந்து சென்று வருகிறார்கள். பத்மநாதன்.